லக்கிலி இந்த தடவை நமக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு வந்து மண்டே வந்திருக்கனால நம்ம ரிலாக்ஸாக எல்லாம் வேலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூஜை சாமானெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு தேய்ச்சி தண்ணி வடிய விட்டாச்சு. அடுத்தது பூஜை ஷெல்ஃபு. பூஜை சாமான் எடுத்து தேய்ச்சதுனால பூஜை ஷெல்ஃபு காலியாக இருக்குது. இப்போ தொடச்சிருவோம். எல்லாத்தையும் கிளியராக எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சாச்சு. என்கிட்ட இந்த ஒரு படம் மட்டும்தான் இருக்குது. மற்றது எல்லாமே வந்து எனக்கு சின்ன சின்ன வெள்ளிலையும் வெண்கலத்துலேயும் இதுதான் வச்சுருக்கேன், விக்கிரகங்கள் தான் வச்சுருக்கேன். சாமிங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சாச்சு. நல்லா தேய்ச்சிட்டு பொட்டு வச்சாலே பார்க்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அன்னபூர்ணியை உட்கார வைக்கிறதுக்கு பச்சரிசி போடணும். வலம்புரி சங்கில் பச்சரிசி போட்டு தங்கம் வெள்ளியெல்லாம் போடணும். இப்போ சாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் கட்டணும். சாமிக்கெல்லாம் அழகாக வஸ்திரம் கட்டியாச்சு. எல்லாம் அழகாக அரேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த வேலை முடிஞ்சாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. வாசகாலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டாச்சு. பளிச்சுன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. வாசல்ல மாயில கொத்து வச்சுட்டேன், தோரணமாக கட்டல. நாளைக்கு சித்திரை வருஷ பருப்புங்களா, பூவெல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையும் போய் வாங்க முடியாது. அதனால் நேற்று ஈவினிங்கே நான் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டேன் சாமந்தி பூ. ஏன்னா என்கிட்ட நிறைய படம் கிடையாது, சின்ன சின்ன விக்கிரகங்கள் தான். நான் ஒரு ஒரு பூ இப்படி வச்சுப்பேன். இது தலைக்கு மல்லிப்பூ வாங்கினேன். இதை கட்டி முடிச்சிட போகிறேன். நல்லா ஒரு ரெண்டு முழம் பூ வந்துச்சு கட்டினது, ரெண்டு முழம். பண்டிகை அப்படின்னாலே மருதாணி. இது இலை கிடச்சிது. நான் வந்து அதை அரைச்சதே கை பாருங்கள் எப்படி நல்ல பிரைட் கலராக இருக்குது. வெறும் அந்த மருதாணி இலையோட புளி மட்டும் போட்டு அரைச்சேன். எத்தனை பேருக்கு மருதாணி வச்சுக்க பிடிக்கும்? மருதாணியே ஒரு அழகு தான். மருதாணி வச்சுக்கிறது இந்த கை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த ட்ரெடிஷ்னல் வித் தான் வைக்க போகிறேன். எனக்கு அந்த கோனில் வைக்கிற டிசைன்லாம் தெரியாது. எத்தனை பேருக்கு மருதாணி வச்சுக்க ரொம்ப பிடிக்கும்? அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, எல்லாம் வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். ராத்திரிக்கு வச்ச மருதாணி நல்லா பிடிச்சிருக்கு.